நம்ம பார்க்குறது எட்டாம் வகுப்பில் முக்கியமான ஒரு ஒரு கணக்கு செயல்பாடு. அது என்னன்னா, இரண்டு விகிதமுறு எண்களுக்கு இடையே ஒரு விகிதமுறு எண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இரண்டு விகிதமுறு எண்ணுக்கு இடையே ஒரு விகிதமுறு எண்ணை உன்னை காணுதல். எட்டாம் வகுப்பு கணிதம். இரண்டு விகிதமுறு எண்ணுக்கு இடையே ஒரு விகிதமுறு எண்ணை காணுதல். இந்த உதாரணமாக எடுத்துக்கிட்டால் அந்த பாருங்கள், குறிப்பாக ஒரு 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 சின்ன விஷயம் இருக்குது பார்க்கறதுக்கு முன்னே. என்ன அப்படின்னா, இந்த இப்போ இப்படி ஒரு கோடு இருக்குது, எண் கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எண் கோடு இருக்குது. இங்கே என்ன பண்ணோம், ஜீரோ இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும், ரெண்டு இருக்கும், மூணு இருக்கும், இங்கே மைனஸ் ஒன்று இருக்கும், மைனஸ் ரெண்டு இருக்கும், மைனஸ் மூணு இருக்கும். நம்மளுக்கு விகிதமுறை என்னென்ன பார்த்துருக்கோம், விகிதமுறை என்ன என்ன பார்த்துருக்கோம். விகிதமுறை என்னங்கிறது ஏ பை பிங்கிற வடிவத்தில் இருக்கும், பி ஜீரோவாக இருக்காது. அந்த வடிவத்தில் எல்லாமே விகிதமுறை எண் அப்படின்னு சொல்லலாம். எல்லா எண்களையுமே விகிதமுறை எண்களாக எழுதலாம். உதாரணமாக ஒன்று எப்படி எழுதலாம், ஒன் பை ஒன் அப்படின்னு எழுதலாம். அது என்னது அர்த்தம், ஒன்று தான். அதான் அந்த நம்ம விகிதமுறை ஃபார்மில் அப்படி எழுதிக்கலாம். இப்போ ரெண்டு விகிதமுறை என்ன, ரெண்டு எப்படி எழுதலாம், ரெண்டு பை ஒன்றுன்னு எழுதலாம். பார்க்கறது எப்படி இருக்குது, அந்த அந்த நம்ம ஏ பை அந்த விகிதமுறை எண்ணுக்கான வரையறையை சமன் செய்ததுனால ரெண்டும் ஒரு விகிதமுறை எண்ணுன்னு சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போ எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால் வகுத்தா அதே எண் வரும். அப்போ எந்த ஒரு எண்ணுக்கும் கீழே ஒன்று போட்டால் என்ன பண்ணும், அது விகிதமுறை எண்ணம் ஆகிடும். நம்ம வரையறைப்படி கீழே ஜீரோ மட்டும் தான் இருக்கக்கூடாது, அப்போ ஒன்று போடலாம். இப்போ இன்னும் ஒன்று, ரெண்டு விகிதமுறை எண்ணுக்கு இடையில ஒரு விகிதமுறை எண்ணை கண்டுபிடி அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பாருங்கள், இப்போ இப்போ ஒன்றுக்கு மூணுக்கு இடையில இப்போ இந்த ஒன்று மூணு இருக்குது, இதுக்கு இடையில ஒரு நம்பர் இருக்குது, ரெண்டு இருக்குது. அது எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த பாருங்களேன், இந்த ஒன்றுக்கு மூணு, இப்போ இங்கே ஆரம்ப ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்குது, ஒன்று இருக்குது, கடைசியில் என்ன இருக்குது, மூணு இருக்குது. அப்போ இது ரெண்டையும் கூட்டி ரெண்டையும் கூட்டினா என்ன வரும், நாலு. கூட்டிட்டு அதை ரெண்டாக வகுத்துட்டோம்னா என்ன கிடைக்கிது, நாலு ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டு நாலு. இது அடித்தா என்ன வரும், ரெண்டு அடித்தா ரெண்டு வந்துடும். அப்போ என்னட்டு என்ன இருக்குது, ரெண்டுங்கிற நம்பர் வந்துருச்சு பாருங்க. அப்போ ரெண்டு விகிதமுறை என்ன கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கனாவே அதில் இடையில உள்ள என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த முதல்ல உள்ள விகிதமுறை எண்ணையும் கடைசியில் உள்ள விகிதமுறை எண்ணையும் கூட்டி கூட்டி வர்ற ஆன்சரை ரெண்டால் வகுத்துட்டா நம்மளுக்கு இடையில உள்ள ஒரு விகிதமுறை கிடச்சிடும்.
இதுதான் பாருங்கள். இப்போ இப்போ ஜீரோக்கு ஒன்றுக்கு இடையில உள்ள விகிதமுறு எண்ணை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாருங்க, ஜீரோக்கு ஒன்றுக்கு இடையில விகிதமுறு எண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ இந்த பாருங்க, ஜீரோக்கு ஒன்றுக்கு இடையில. அப்போ என்ன இங்கே என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது, ஒன்று இருக்குது, ரெண்டையும் கூட்டினா ஒன்று. அதை ரெண்டால் வகுத்தா என்ன வருது? அரை. என்ன வருது? அப்போ இங்கே என்ன இருக்குது? கண்டிப்பாக அரை. நம்மளுக்கு தெரியும் ஜீரோக்கு ஒன்றுக்கு இடையில என்ன இருக்குது? அரை இருக்குது, கால் இருக்குது, முக்கால் இருக்குது. பாருங்கள், அடுத்து பாருங்கள். இப்போ அரை இருக்குது. ஒன் பை டூக்கும் ஒன்றுக்கு இடையில இதுக்கு இடையில உள்ள என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? சென்ட்ரா. இந்த பாருங்க, இப்போ சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ சொல்கிறாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த அரை இந்த இதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதை இதை கண்டுபிடிக்கணும். அரைக்கு ஒன்றுக்கு இடையில உள்ள விகிதம் என்ன கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதே இதே மாதிரி தான். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் பாருங்கள். இந்த பாருங்க, இந்த அரையும் ஒன்றையும் கூட்டணும். என்ன வரும்? ஒரு பின்னத்தையும் ஒரு முழு எண்ணை கூட்டணும். என்ன பண்ணுவோம்? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு பை ரெண்டு. என்னது மூணு பை ரெண்டுங்கிறது என்ன? மூணு ரெண்டாவது என்ன வரும் உங்களுக்கு? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு பை ரெண்டு, மூணு பை ரெண்டு. அடுத்து என்ன பண்ணோம்? இப்போ கூட்டியாச்சு. கூட்ட நம்ம ரெண்டாக வகுக்கணும்ல. இப்போ மூணு பை ரெண்டை ரெண்டால் வகுக்க வகுத்தல் ரெண்டு ரெண்டால் வகுக்கணும். மூணு பை என்ன ரெண்டால் வகுக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டாவது என்ன அர்த்தம்? நம்மளுக்கு தெரியும். ஒரு வகுத்தில் எளிமையாக போடுறதுக்கு அதை பெருக்கலாக மாற்றிட்டு இப்போ மூணு பை ரெண்டை போட்டுட்டு இந்த வகுத்தில் பெருக்கலாக மாற்றிக்கிட்டு அது தலைகீழ ரெண்டு பை தலைகீழ என்னது? ரெண்டுங்கிறது என்ன எழுதலாம்? ரெண்டு பை ஒன்று எழுதலாம். ரெண்டு பை ஒன்றுனாலும் ரெண்டு நாளும் ஒன்று தான். இப்போ இதை பெருக்கலாக மாற்றிட்டோம் வகுத்தில். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த இதை என்ன பண்ணோம்? பெருக்கலாக மாற்றிட்டோம். அப்போ அது பக்கத்தில் உள்ள பண்ணுறது தலைகீழ மாற்றணும். அப்போ ரெண்டு பை ஒன்று ஒன் பை ரெண்டுன்னு மாற்றி மாற்றிக்கலாம். இப்போ பெருக்குங்க, ஓர் மூணு மூணு ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே அரை இருந்துச்சுன்னா இந்த அரைக்கும் ஒன்றுக்கும் இடையில வர்றது முக்கால் தான், மூணு பை நாலு. அப்போ இந்த விகிதமுறு எண்ணு மூணு பை நாலு அப்படின்னு போட்டுடலாம். அப்போ ரெண்டு வீ ரெண்டு விகிதமுறு எண்ணுக்கு இடையில உள்ள விகிதமுறு எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல உள்ள எண்ணையும் கடைசியில் உள்ள எண்ணையும் கூட்டி ரெண்டால் வகுத்துட்டா நம்மளுக்கு வர்றது அதுக்கு இடையில உள்ள ஒரு விகிதமுறு எண். அப்போ இதுக்கு இடையில விகிதமுறு எண்களை கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு தெரிய வேண்டியது பின்ன கூட்டல் பின்ன வகுத்தல். நம்ம ஏற்கனவே ஏழாவதுல படிச்சிருக்கோம், பின்ன கூட்டல் பின்ன வகுத்தல். பாருங்கள், இதெல்லாம் நினப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் கணக்கை போடலாம். அப்போ ரெண்டு இப்போ இந்த கணக்கை நீங்கள் போடுங்க. இப்போ பயிற்சியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், பயிற்சிக்கு வருவோம். பயிற்சிக்கு வரோம் பாருங்கள். நீங்கள் பயிற்சியில் என்ன கொடுத்துருக்காங்க?
இந்த பாருங்க, இதில் பாருங்க, ஒன் பை மூணு மற்றும் அஞ்சு பை ஒம்பது ஆகியவற்றிற்கு இடையே ஒரு விகிதமுறு எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுவோம்? ஒன்று பை மூணு மற்றும் அஞ்சு பை ஒம்பது சரா சராசரி சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்னா ஒன்று பை மூணையும் அஞ்சு பை ஒம்பதையும் முதல்ல என்ன பண்ணிக்கணும் முதல்ல என்ன பண்ணிக்கணும் முதல்ல ஒன்று பை மூணையும் அஞ்சு பை ஒம்பதையும் இந்த பாருங்கள் இந்த பாருங்கள் இங்கே பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒன்று பை மூணையும் அஞ்சு பை ஒம்பதையும் முதல்ல கூட்டணும். கூட்டும் போது இப்போ கீழே வேற்றின பின்னமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு கூட்டுறது கஷ்டமாக இருந்தால் ஒன்று என்ன பண்ணுங்கள், இந்த கீழே உள்ள இந்த மூணை ஒம்பது இந்த ஒம்பது ஆக்கிட்டோம்னா இது ஓரின பின்னமாயிரும். உங்களுக்கு கூட்டுறது ஈஸியாயிரும். அப்போ என்ன பண்ணுங்கள், இதை மூணால் மேலே எங்கேயும் பெருக்குங்க. அப்போ என்ன வரும்? மதிப்பு மாறும், மாறாது. அப்போ ஒரு மூணு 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 ஒம்பது. அப்போ இங்கே என்ன இருக்குது? அஞ்சு பை ஒம்பது. இப்போ ஈஸியாக கூட்டிடலாமா? அப்போ என்ன கூட்ட எப்படி எப்படி ஆன்சர் வரும்? என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இங்கே இந்த பாருங்கள், இப்போ அஞ்சு பை ஒம்பது, இப்போ இது மூணு பை ஒம்பது, அஞ்சு பை ஒம்பது, ஒம்பது இருக்குது. ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? இந்த பாருங்க, கூட்டினா என்ன வரும்? கீழே ஒம்பது, ஓ என்ன பண்ணாலும் கீழே ஒம்பது வந்துடும். ரெண்டுக்கும் ஒம்பது இருக்கனால மேலே எட்டு பை ஒம்பது. என்ன இருக்குது? எட்டு பை ஒம்பது. இப்போ எட்டு பை ஒம்பது என்ன பண்ணணும்? கூட்டி முதல்ல கூட்டியிருக்கோம், ரெண்டால் வகுக்கணும். என்ன பண்ணணும்? வகுத்தல் ரெண்டு, வகுத்தல் ரெண்டு. இதை என்ன பண்ணணும்? எட்டு பை ஒம்பதை ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும். அப்புறம் நம்மளுக்கு தெரியும் வகுத்தல் செயல்பாடு எப்படி செய்கிறது, ஈஸியாக பண்ணுறது அப்படின்னா இந்த இது இருக்குல்ல, இது வகுத்தல், இது வகுத்தல் செயல்பாடு. இந்த அதை என்ன பண்ணணும்? முதல்ல க கூட்டிட்டோம். கூட்டிட்டு வர்ற ஆன்சரை ரெண்டால் வகுக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு எப்படி எழுதலாம்? ரெண்டு பை ஒன்று எழுதலாம். ஏன்னா ரெண்டு பை ஒன்றாலும் ரெண்டு நாள் ஒன்று ஒன்று தான். ஏன் இப்படி எழுதுறோம்னா இது பின்னம், அந்த பின்னம் அது பக்கத்தில் உள்ள வகுத்தலும் பின்ன வடிவத்தில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கன்ஃபியூஷன் வராது. அதுக்காக என்ன பண்ணிக்கிறோம், அது ஒரு பின்ன வடிவம் மாதிரி எழுதிக்கிறோம். ஏன்னா ரெண்டு பை ஒன்று ஈக்குவல் என்னது? ரெண்டு தான். இப்போ பாருங்கள், அடுத்து என்ன பண்ணுவீங்க? இப்போ எட்டு பை ஒம்பது இருக்கா? இந்த எட்டு பை ஒம்பது இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். நம்மளுக்கு பின்ன வகுத்தலை எப்படி ஈஸியாக செய்யலாம்? இந்த பி இந்த வகுத்தலை பெருக்கலாம் மாற்றிக்கிட்டு பக்கத்தில் உள்ள பின்னத்தை தலையிலே மாற்றிட்டா வகுத்தல் பெருக்கலாம் ஆயிரும். அப்போ என்ன ஆன்சர் வரும் உங்களுக்கு பாருங்கள். உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இப்போ இதை பாருங்கள், இப்போ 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 ஆன் பாருங்கள், என்ன ஆன்சர் வரும்? இப்போ ஓகே, அன்று பண்ணுவோம். இப்போ என்ன ஆன்சர் வரும்னா ம் இப்போ என்ன ஆன்சர் வரும்னா ரெண்டு ரெண்டையும் பண்ண என்ன ஆன்சர் வரும்? ஓர் எட்டு எட்டு, ஈரொம்பது பதினெட்டு, ஈரொம்பது பதினெட்டு. என்ன வரும்? ஓர் எட்டு எட்டு, ஈரொம்பது பதினெட்டு, ஈரொம்பது பதினெட்டு. ஏன்னா பின்ன பெருக்கல்ல மேலே நம்பரை மேலே தொகுதியை தொகுதியாக மே தொகுதியை பிரிக்கலாம், பகுதியை பகுதியோடு பிரிக்கலாம். அதுதான் வர்ற ஆன்சரு ஈரொம்பது பதினெட்டு. இதை சுருக்கலாம் என்ன பண்ணலாம்? சுருக்கலாம் முடியுமா பாருங்கள். திரும்ப ரெண்டாவது சுருக்குனா நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, அதே மாதிரி ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஒம்பது. அப்போ இங்கே வந்து பாருங்கள் ஆன்சர் வந்து பார்த்தீங்களா? இதுதான் ஆன்சர், நாலு பை ஒம்பது ஆன்சர். மேக்ஸிமம் எளிய வடிவத்தில் ஒரு பின்னம் வந்துச்சுன்னா வகுத்து வகுத்து எளிய வடிவத்துக்கு கொண்டு வந்துடணும். எளிய வடிவத்துக்கு வந்து வந்துட்டா அதோட ஆன்சர் எளிமையாக வந்துடும். இதுதான் இரண்டு விகிதமுறு எண்களுக்கு இடையே உள்ள ஒரு விகிதமுறு எண்ணை கண்டுபிடிக்கிறது. இதே மாதிரி ரெண்டு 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 எதை ஏதேனும் ஒரு ரெண்டு விகிதமுறு எண்ணுக்கு இடையில கண்டிப்பாக இன்னொரு விகிதமுறு எண் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்போ ரெண்டு விகிதமுறு எண்ணுக்கு இடையில ஐந்து விகிதமுறு எண்ணு கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சு சொன்னால் ஒரு கேள்வி கொடுத்தா நீங்கள் என்னங்க, முதல் ரெண்டு விகிதமுறை எடுத்துங்க, கூட்டுங்க, ரெண்டாள் வாங்குங்க, வர்ற ஆன்சரை வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுங்க, வந்த ஆன்சரை எடுத்துக்கோங்க, முதல்ல உள்ள விகிதமுறை என்ன எடுத்துக்கோங்க, அது ரெண்டையும் கூட்டுங்க, அதை ரெண்டால் வாங்குங்க, அந்த அந்த ஆன்சரை பண்ணுங்க. இப்படி ஒன்றுக்கு ஒன்றுக்கு இடையில என்ன பண்ணால் வர்ற ஆன்சர்.